அடுத்ததாக அறிமுக உரை நிகழ்த்துவதற்காக திரு வேலாயுதம் அவர்களை அழைக்கிறோம்.
ஹரி ஓம். ஸ்ரீ குருப்பியோ நமக. ஸ்ரீ ஓங்காரானந்த மகாராஜ்ய மகாராஜ்க்கு ஜெய். ananya foundation ஆரம்பித்து என்னோட இருபத்தி மூணு வருடம் முடிந்து இருபத்தி நாலாவது வருடம் ஆரம்பிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு விருகம்பாக்கத்தில் இருக்கிற பள்ளிக்கூட தெருவில் இருக்கக்கூடிய நம்ம சகோதரர் சுந்தரர் அவர்களுடைய வீட்டுக்கு அருகில் முத முத ஆரம்பித்தாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ரொம்ப சிறிய அளவில் ஆரம்பித்தது இந்த ananya foundation. அதுக்கப்புறம் கோவிட் சமயத்தில் நமக்கு நம்ம செய்கிற காரியத்தை பார்த்துட்டு சிருங்கேரி சாரதா பீடத்தினுடைய நிர்வாகி பத்மநாபன் அவர்கள் வழங்கிய நம்ம அறிவுரையின் பேரில் இருபது இடத்துல இப்போ ஆரம்பித்து சிறப்பாக இந்த அனன்யா ஃபவுண்டேஷனோட மாலை நேர வகுப்புகள் நடந்து வருகிறது. இதில் இந்த ananya foundation மாலை நேர வகுப்பு மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். மாலை நேர வகுப்பு வந்து பதினேழு இடங்களில் நடக்குது. மொத்தம் இரநூத்தி எண்பது பிள்ளைங்க இப்போ படிச்சிட்ருக்காங்க. தொடர்ந்து முந்நூற்றி இருபது பிள்ளைங்க என்ரோல் பண்ணியிருக்காங்க. அதில் இரநூத்தி எண்பத்தஞ்சு பிள்ளைங்க தொடர்ந்து வகுப்புக்கு வந்து படிச்சிட்ருக்காங்க. இந்த மாலை நேர வகுப்பில் நமக்கு குழந்தைகளுக்கு படிப்பு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தேசியம் மற்றும் தெய்வத்தை வளர்க்கக்கூடிய கதைகள், ஸ்ரீமத் பகவத்கீதை போன்ற புராண கதைகள், இது போன்ற எல்லாத்தையும் சொல்லித்தரவும் வந்து நம்மளுடைய பழக்கத்தில் இருக்குது. வாரம் ஒரு முறை இந்த வகுப்புகள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மாலை நேர வகுப்புகளில் எல்லா விழாக்களும் கொண்டாடுறோம். விநாயகர் சதுர்த்தியிலேருந்து ஆரம்பித்து எல்லா புண்ணிய தினங்கள் எல்லாமே நம்ம மாலை நேர வகுப்பில் தொடர்ந்து நம்ம கொண்டாடிட்டு வந்துட்ருக்கோம். அதில் விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்திக்கு உரியடி திருவிழா, இது போல் முக்கிய நிகழ்வுகள் அன்னைக்கு பெரிய லெவலில் நம்ம விழாவை கொண்டாடுறோம். உரியடி திருவிழாவில் கிட்டத்தட்ட நூற்றம்பது குழந்தைங்க எல்லா மாலை நேர வகுப்புலேருந்தும் கலந்துக்கிட்டு அந்த உரியடி திருவிழாவில் கொண்டாடுனாங்க. அதுக்கு அதுக்கப்புறமா சத்யா நகரில் கம்ப்யூட்டர் மையம் செயல்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. அதில் சத்யா நகரில் நடக்கக்கூடிய கம்ப்யூட்டர் சென்டரில் மட்டும் நூற்றி முப்பது பேர் என்ரோல் பண்ணியிருக்காங்க. எழுபத்தஞ்சு பேர் வந்து ஏசிசின்ற மத்திய அரசு இதில் உள்ள ஏசிஜி டெஸ்ட் எழுதியிருக்காங்க.
அது தவிர அவங்களுக்கு அதாவது கல்லூரி இறுதியாண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக பிரத்யேகமாக இந்த வருடம் அவங்களுடைய வேலைவாய்ப்பை உறுதி செய்கிறதுக்காக ஸ்கில் டெவலப்மெண்ட்டுன்ற ஒரு இது ஆரம்பித்து அவங்களுக்கு graphic design, U I U X design, web development, Power B I இது மாதிரி கோர்சஸ்லாம் இப்போ போயிட்டுருக்கு. இப்போ சமீபமாக ஒரு நடந்த ஒரு கடந்த ஆறு மாதமாக கல்லூரி இறுதியாண்டு படிக்கக்கூடிய மாணவிகளுக்காக மட்டும் இந்த வகுப்புகள் நடந்து நடந்துகிட்ருக்கு. விருகம்பாக்கத்தில் ஒரு சென்டர் இருக்குது. அந்த சென்டரில் எழுபத்தஞ்சு பேர் என்று பதிவு பண்ணியிருக்காங்க. முப்பது பேர் அதுலேருந்து ஏசிசி எக்ஸாம் எழுதியிருக்காங்க. இல்லை மொத்தமாக ரெண்டு கம்ப்யூட்டர் மையத்தில் இருந்தோம். நாற்பது பேர் வேலைக்கு போயிருக்காங்க. இந்த கம்ப்யூட்டர் படித்ததுனால மட்டும் நாற்பது பேர் வந்து வேலைக்கு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சத்யா நகரில் வார வாரம் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வாரம் ஒவ்வொரு வாரமும் அங்கே இருக்கக்கூடிய முத்தம்மாரியம்மன் கோவிலில் மாலை நே மாலை ஆறு மணிக்கு கூட்டு வழிபாடு நடக்கிறது. அப்புறம் ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் விளக்கு பூஜை நடக்குது. அதே சத்யா நகரில் பள்ளி மாணவர்களுக்கான ஹிந்தி வகுப்புகள் நடந்துகிட்ருக்கு. அதில் ஆத்துக்கோவில்லையும் சத்யா நகரில் மட்டும் மொத்தம் இருபத்தஞ்சி குழந்தைங்க இந்த ஹிந்தி வகுப்பில் படிச்சிட்ருக்காங்க. ஹிந்தி பிரஜாசபா நடக்க நடத்தக்கூடிய அந்த தேர்வுகளில் அவங்க பயன் பங்கு பெற்று அதில் வந்து அந்த தேர்வுகள் எழுதுகிறாங்க. அதில் இது வரைக்கும் அஞ்சு பேர் எட்டு பேர் அந்த பரீட்சையான்ற முதல் நிலையில் இருக்கக்கூடிய தேர்வை பூர்த்தி பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நடந்தக்கூடிய பிராத்தமிக் தேர்வில் அஞ்சு பேர் இதை எழுதியிருக்காங்க. மொத்தம் இருபத்தஞ்சி குழந்தைகள் இந்த ஹிந்தி பிரச்சார சபா நடத்தக்கூடிய அந்த இதில் வந்து நம்ம பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ananya foundation சார்பாக சிருங்கேரி சாரதா பீடத்தினுடைய மகா சன்னிதானம் பாரதி தீர்த்த சுவாமிகளுடைய பீடாரோகண ஐம்பதாவது ஆண்டு நிறைவு விழாவை ஒட்டி எட்டு இடங்களில் தினசரி ஐம்பது பேருக்கு மொத்தம் ஐநூறு பேருக்கு சாப்பாடு தினமும் நடந்திருக்கு. கடந்த சித்திரை மாதம் ஆரம்பித்து இந்த மார்கழி மாதம் வரைக்கும் தொடர்ந்து ஐநூறு பேருக்கு சாப்பாடு கொடுத்துருக்கோம். எட்டு எட்டு பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு டெய்லியுமே ஐநூறு பேருக்கு சாப்பாடு கொடுத்துருக்கோம். அது வந்து ரொம்ப நிறைவாக இருந்தது. இதெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணுறது ரொம்ப நம்மளுடைய சத்யாநகர் பகுதியில் இருக்கக்கூடிய பாரதி அம்மா அவங்க ஏற்பாட்டினால் இந்த வேலைகள்லாம் நம்மளால் செய்ய முடிஞ்சது. இந்த ஒவ்வொரு காரியமும் செய்கிறதுக்கு செய்கிறதுக்கும் நமக்கு உறுதுணையாக இருக்கிறது நம்மளுடைய பாபு அவர்களும் ஜாஃபர்கான்பேட்டை பகுதியில் நம்ம எந்த வேலையை எடுத்துகிட்டு போய் இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் செய்யலாம், கண்டிப்பாக இப்போ செய்யலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு ஊக்கம் தர்றது நம்ம பார்வதி அம்மா அவர்களும். மேல்நிலை வகுப்பு, அதாவது ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஸ்கூல் பிள்ளைகளுக்காக நம்மளுடைய ஆஃபீஸ்க்கு அலுவலகத்துக்கு மேலே இருக்கக்கூடிய சிறப்பு சென்டரை ஆரம்பிக்கணும் அப்படின்றப்ப நமக்கு உதவுனங்க நல்லாங்குப்பத்தை சேர்ந்த வேலம்மா அவர்கள். அவங்களும் வந்து நமக்கு ரொம்ப தொடர்ந்து நமக்கு உதவியாக இருந்துகிட்டு வர்றாங்க. அவங்களுக்கு இந்த சமயத்தில் நம்ம நன்றி தெரிவிக்கலாம். இதில் சேர்ந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும் எல்லா வகையிலும் ரொம்ப சிறந்து விளங்குறாங்க அப்படின்றத நான் வந்து கண்டு அதை வந்து பார்க்குறதுக்கே அவங்களால பெற்றோர்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நம்மக்கிட்ட வந்ததுனாலன்ற பெருமைக்காக சொல்லலை, இங்கே வர்றதுனால நாம் சொல்லிக் கொடுக்கறதுனால இவங்க படிக்கக்கூடிய பள்ளிகளில் நம்மளுடைய குழந்தைகள் ரொம்ப சிறப்பாகவே செயல்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. இவங்களுக்கு நிறையா சொல்லித்தரதுனால அவங்க மற்ற குழந்தைகளை விட இவங்க ரொம்ப அறிவுபூர்வமாகவும் விளையாட்டுலேயும் எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்குறத நம்மளால் பார்க்க முடியுது. கண்டிப்பாக பெற்றோர்கள்லாம் வந்து இது மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளை உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை உங்களுக்கு யாராவது சொந்தக்காரங்க இருக்காங்க, அப்படி யாராவது இப்படி படிக்க முடியாமல் இருக்கக்கூடிய குழந்தைகளை இந்த மாதிரி இடங்களுக்கு அனுப்பிச்சி வச்சு அவங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த முயற்சி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் தொடர்ந்து இது வந்து இன்னும் வந்து பெருகணுன்றது நம்மளுடைய ஸ்ரீங்கேரி சாரதாபுரத்தினுடைய நிர்வாகிகளோட விருப்பமாக இருந்துகிட்ருக்கு. இது வரைக்கும் பதினேழு சென்டர்கள் இருக்கக்கூடிய இந்த இடத்துல இன்னொரு ஐம்பது சென்டராக நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கான வேலைகள் ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு எல்லாத்துக்குமான அருளையும் ஆசையும் வந்து கடவுள் நமக்கு தரணுன்றது நான் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இங்கே வந்திருக்கக்கூடிய குழந்தைகள், ஆசிரியர் பயிற்சி ஆசிரியர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இங்கே இருக்க எல்லாரும் ரொம்ப சேமமாக மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்றது நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.